அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா, இந்த நடந்து முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக பாஜகவை ஆதரித்து ஓட்டளித்த அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொள்ளாச்சி தொகுதியில் வெற்றி பெற்ற திமுகவும் இரண்டாம் இடத்தை பிடித்த அதிமுகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொள்ளாச்சி தொகுதி ஒத்தக்கால் மண்டபம் பேரூராட்சி பத்து பூத்து இருக்கு. இந்த பத்து பூத்துலையும் கடந்த ரெண்டு வருஷமா ஒரு கடுமையான உழைப்பை நாங்கள் போட்டிருக்கோம். அந்த உழைப்பின் பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு பூத்துகளில் மூன்றாவது இடமும், ஏழு பூத்துகளில் இரண்டாவது இடமும், ஒரு பூத்தில் முதலிடமும் வெற்றி பெற்றுள்ளோம். இந்த வெற்றிக்கு உதவியாக இருந்த அனைத்து மக்களுக்கும், எங்களுக்கு உதவியாக இருந்த மதுக்கரை ஒன்றிய பாஜக தலைவருக்கும், பொள்ளாச்சி தொகுதி வேட்பாளர் அண்ணன் வசந்தகுமார் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பா அந்த இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பூத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னூத்தி பதினாலு ஓட்டுகள் கிடைச்சி வெற்றி பெற்றிருக்கோம். இந்த வெற்றி அப்படின்பது ஒரு சாதாரண வெற்றி கிடையாது. பணத்துக்கும் நேர்மைக்கும் நடந்த போட்டி, பணத்துக்கும் உழைப்புக்கும் நடந்த போட்டி. ஓட்டுக்கு ஒரு ரூபாய் நாங்க கொடுக்க கிடையாது. மக்களுக்கு முன்னாடி போய் நின்னோம், எங்க நியாயத்தை சொன்னோம், எங்க நேர்மையை சொன்னோம், எங்களால் இது பண்ண முடியும் அப்படின்ற எங்களோட உத்தரவாதத்தை நாங்க கொடுத்தோம். மக்கள் எங்க நியாயத்தையும் நேர்மையும் எங்களோட ஆதரிச்சு அந்த முதல் இடத்தை கொடுத்துருக்காங்க. இது சாதாரண வெற்றி கிடையாது. பணம் மட்டும் கொடுத்தா ஜெயிச்சிடலான்ற நம்பிக்கையில இருந்த சில கட்சிகளுக்கு இந்த நேர்மை சரியான பதிலடி கொடுத்துருக்கு. இது வெற்றி அப்படின்பது பணத்துக்கு கிடைச்ச வெற்றி கிடையாது, நேர்மைக்கு கிடைச்ச வெற்றி, உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி, உண்மைக்கு கிடைச்ச வெற்றி. இந்த வெற்றிக்கு நாங்க தலைவணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை நம்பிய ஒவ்வொரு மக்களுக்கும் அடுத்து வரும் ஒவ்வொரு நாட்களிலும் உங்களுக்கு நாங்கள் கூட இருப்போம். உங்களோட ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நாங்கள் உடனிருந்து எங்களால் முடிந்த ஆதரவை உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். நியாயமா இருப்போம், உண்மையா நாங்கள் இருப்போம். இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து கிளை தலைவர்களுக்கும் இந்து முன்னணி சகோதரர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பா ஆஹ் இந்த இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பூத்துல நாங்கள் முன்னெடுத்த ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் ஒவ்வொரு திட்டமிடலுக்கும் எங்களுடைய பேரூராட்சி தலைவர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் எங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்திருக்கீங்க. ஒவ்வொரு விஷயத்துங்களும் எங்களுக்கு உடனிருந்து எங்களை தட்டி கொடுத்து வழி நடத்தி இந்த வெற்றியில ஒரு முக்கிய பங்காற்றிருக்கீங்க. இந்த ஒரு பூத்துல நாங்க முதலிடம் கிடைச்சது மாதிரி அடுத்து ஒரு ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு பூத்திலும் நாங்க உங்களுக்கு அந்த வெற்றியை நாங்க கொடுப்போம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறோம். இறுதியா இந்த வெற்றிக்கு எங்களுக்கு உதவியாகவும் ஒத்துழைப்பும் இருந்த ஒத்தக்கால் மண்டப பேரூராட்சி மக்களுக்கு நாங்கள் எங்களுடைய சிறந்தான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வெற்றியை நாங்கள் மறக்க மாட்டோம். அடுத்து வரும் ஒவ்வொரு தேர்தலிலும் எங்களுக்கு இந்த வெற்றியை கொடுத்து, இந்த உற்சாகத்தை கொடுத்து எங்களுடைய அடுத்து வரும் ஒவ்வொரு வெற்றிக்கும் நீங்கள் உதவியாக இருக்கணும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.